லுக்கிங் ப்ளாக் இவத்தின் ப்ளாக் விம்பல் பதநீக்காய் என்னகாய் பல்யா அந்தாரல் தும்பிக்காய் பல்யோ அந்த மாதிர ரெசிபி தவிர்த்தேன் இது பாழி ஐத்ரிக்க மா அட் மாதவ் மோத நோட் மொதல் நான் பதனிக்காய் கட் தோந்தேன் சொல் உப்பு நீர் நீட்டாக தொழிப்பேகிரி ஆமேல சேங்கா கூட தோந்தேன் இது இது ஸ்டப்ரேக்கொழ்டி உச்சிபோதீ இல்ல சீசர் சேங்கா டமாட்டி பெள்ளொள்ளி கொத்தம்பரி சாந்தின் சரி டீஸ்பூன் ஆகஸ்ட்டு ஜீரிக் ஆம ரெட் சிலி பவுடர் உப்பு ஹாக்கி மிகண்ட் மொக்கிரி சன்கே ஆமேல கடாய்காய் சாக்கிட் தின்ப எண்ணி சாஷ்வி కర్బవినేలే ఒ స కట్ మారింత్రి ఈ బాయ్ ఒళగ మసాలా తుంబంత్రి ఈ తర కట్ మి మసాలా తుమ్కొ బ్రీ ఇది బా టేస్ట్ ఇతర్రీ రొట్టిగలి చపాతిగాలి సూపర్ కాంబినేషన్ ఇది ఈ తర ఒట్ తుంబిట్కొందీన్ ఎన్యక స్వల్పొత్ బేయస్ బ్రీ ఇన్ నీర్ హాక్ బరీ ఎణి లీడ్ క్లోస్ మిందై నిమిష బేస్ బోడ్రీ ఈ తరబెక్ అవు ఎన్నోగే ఆమె ఇది నవ్వేన్ రుక్బిట్ మసాలా అది కూడా హాకీ తర మిక్స్ మోబేక్ోడ్రీ ఒంద నిమిష అదన స్వల్ప్ నీట్ హాకీ ఎరడ్ మూర్ కదిిబరుతా కదస్బేక్ోడ్రీ సింపల్ ఆగి ఈజి ఆగి మంత అడగ్రీ ఇది నోట్రి ఎట్ సింపల్గీ పల్లె రెడీ ఐతే ఒత్ నిమిషోళ్ళగ నవ్ ఈ పల్లె రెడీ మోద్రీ ఈ నోడ ఎన్నె బిట్కొంద్రీ పల్లె నీటగి కదే అంద్రీ இ ரெடி நோட்ரீ சூப்பர் ரெடி ஆகித் சர்த்தி தர ட்ரெய் நோட்ரி சூப்பர் இத்தி இது அன்னக்கு ரொட்டி பல்யா சப்பாத்தி எல்லாக்கி பல்யா ரெடி ஆகிரி நான் சர்விங் ப்ளேட் மாட்ரி கலர் கூட சூப்பர் பல்யக்க அதே ரீத்தி நான் இல்லை சப்பசி பல்லை கூட மாதேன் அது கூட தின் அந்த மொசர் கூட தோந்தேன் நோட்ரி நான் ரெசிபி எல்லா நீங்க இஷ்ட ஆய்த் மரிய லைக் Subscribe-go a l'Amar.